போ சொல்லுமா அவنه ஐயா இது வேற நீங்க சார் குனிங்க குனிங்க என்னறல தத்த குனிங்க એમ சொல்றேன்ல இந்த வீட்டை நீங்க தான் உரிச்சிருக்கீங்களா வீடா நம்ம வீடுலாம் எவ்வளவு கஷ்டப்படு தெரியுமா சீக்கிர குடுத்துட்டீங்களல கேன் தான என்ன கேம்மா நீ சொல்றது ஒண்ணு விளங்கல கண்ணே ஆமா வீடு எங்க அப்பா வேலை

எல்லாருக்கும் வாடகை ரெண்டாயிரம் ரூபாய் உனக்கு ஆயிரத்தி ஐநூறு ஒன்னாம் தேதி ஆனா கரெக்டா புரியுதா சரிங்க உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியல ஜெஸி ஒரு சின்ன மிஸ் ஃபண்ட்ஸ் இல்லாம போச்சு கார்டு யூ கிரெடிட் கார்டு ஹோம் லோன் எல்லாம் ஒரே டைம்ல வந்துடுச்சு அடோ நோ வாட் டு டு ஜேம்ஸ் கிட்ட கூட ஸ்மூதான ரேப்போ இல்ல ஜேம்ஸ் கூட என்ன பிரச்சனை சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் டைவர்ஸ் பண்ணிக்கலாம்னு

வணக்கம் சார் வணக்கம் ஐயா இப்போப்பா வணக்கம் ஐயா கல்யாணமா ஆமாம் எல்லாருக்கும் உள்ளது இருக்கும் யார் தம்பி வேலை ஏதாவது கிடைக்குமா எந்த வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல சார் வேலை எதுவும் இல்லை உனக்கு எந்த ஊர் சேத்தூர் சேத்தூரா வா வாப்பிள்ள சொந்தத்துலையா ஆமாங்க தங்கச்சி பையன் தாங்க அது என்ன பண்ண சார் சாரி சார் கடவுளா எங்க அப்பா வேலைய யார்கிட்டயோ கொடுத்து வச்சிருக்காங்க அது நீங்களா இல்லையா ம் ஒரு பதினோரு மணி வரைக்கும் வெயிட் பண்ணுங்க அது நானா இல்லையான்னு சொல்றேன் தம்பி போய் அங்க வெயிட் பண்ணுப்பா சரிங்க சார் இப்படி கேக்கு பெரிய மனுஷங்க சட்டையெல்லாம் பிடிக்க கூடாதுரா பா ஹை அம்மா பேசுறாங்க பேஸ் பா ஹலோ அப்பா நான் அகர பேசுறோம் பா ஏ அகரா அப்பா ਉਹਨੂੰ பாக்கணும் பா ஏ என்னடா உனக்கு உனக்கு என்ன பிரச்சனை இல்லையா இல்ல பா ਉਹਨੂੰ பாக்கணும் பா ஏ நீ எங்க இருக்க

அம்மா ஃபோன் பண்ணா அப்பா பார்க்கணும் போல இருந்துச்சு அப்பா கீழே தான் இருக்காரு ஐ ஹே ஆதி குட்டி எனக்கு தெரியும் நீங்க வருவீங்க உங்க அப்பா எங்க அப்பா மேல வர மாட்டேன்னாரு அகர கீழே போயிருக்கா சரி நீ வா ஏ அகரா அப்புறம் அப்பா அப்பா தெரியா எங்கடி தங்கிருக்கீங்க பழைய வீட்லயா இல்லம்மா புது வீடு கேம்ல ஜெயிச்சிருக்கோம் புல்லட் ராக்கெட் தாத்தா வீடு இங்க நிறைய வீடு இருக்கு அலை இல்ல அங்க நிறைய பேர் இருக்கும் ஒரே ஒரு வீடு தான் புல்லட் தாத்தா ரொம்ப நல்லவர் சாக்லேட்லாம் வாங்கி தருவாரு ஏக்கடா திடீர்னு அப்பாவுக்கு ஃபோன் பண்ணேன் அங்க பாக்கணும் போல இருந்துச்சுப்பா

வலிக்காது போறாரா இல்லையா இன்னைக்கு செகண்ட் கேம்ல ஜெயிச்சு வேலைக்கு போயிருப்பாரு அதுக்குள்ள அகிரா ஃபோன் பண்ணிட்டான் கடவுள் ஜெயிச்சிட்டேன் என்னடி உளறற அதெல்லாம் உனக்கு புரியாதுமா வலையன் பார்த்தாதா புரியும் அம்மா கால என்ன சாப்பிட்டீ சாண்ட்விச் சாண்ட்விச் ஆமா டா வீட்ல சமைக்கிறது இல்லையாடா சமைக்கறதா அதுக்கு அத ட்ரிங் ட்ரிங் டெக்னாலஜி இருக்கு ட்ரிங் ட்ரிங் ஹலோ ரெண்டு பேடா ட்ரிங் ட்ரிங் ஹலோ ஒரு எல்லாமே ஒரே டேல கிடைக்கும் டோர் டெலிவரி லைஃப் ஒரு பிசா ஆர்டர் பண்ணட்டுமா இல்ல வேண்டாம்மா அப்பா சமைச்சு கொடுத்தார் கறிவாட்டு குழம்பு இந்த ஃப்ரூட்ஸ் சாப்பிடு இதுதான் ஹெல்தி ஆதி அப்படி கேப்பா அப்பா அடிக்கடி ஒன்று வந்து பார்க்குறேன் வர நீ வீட்டுக்கு போ என்ன சொன்னாங்க இங்கே சொன்னாங்க இல்லை நிஷா மேடம் ஒரு நிமிஷம் ஹாய் வாங்க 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 நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் பார்த்து எவ்ளோ நாள் ஆச்சு ஏய் குட்டி எப்படி இருக்க என்னோட காரு தான் ப்ராண்ட் நியூயா நல்லா வாங்களே ஒரு ரவுண்ட் போயிட்டு வரலாமே ஹு இல்ல பரவாயில்ல நீங்க நல்லா இருக்கீங்களா அது போதும் ப்ளீஸ் வாங்க சும்மா வாங்க வாடா போயிட்டு வரலாம் உட்காருங்க என்ன சின்ன சின்ன சண்டைகள் நல்லதான ஒரு நாள் வெளியே போய் வாழ்ந்து பாரு தோத்து போறதுக்கு யாருமே விரும்ப மாட்டாங்க அதான் வாழ்க்கைய துரத்திட்டு இருக்கேன் சரிங்க நான் கிளம்புறேன் இளங்கோ காசு எடுத்துட்டு போ எதுக்கு இவ்வளவு பணம் இதெல்லாம் ஓ பணம் தான் முதல்ல நூறு ரூபாய்க்கு விளையாடணுமா அப்புறம் நிஷா தான் ஐநூறு ரூபாய்க்கு விளையாட சொன்னா அப்புறம் விட்ட காசை பிடிக்கணுங்கிறதுக்காக வதனா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விளையாடுனா எல்லா விளையாட்டுலயும் நீ தான் ஜெயிச்ச வேணாமா அன்புக்கு நன்றி என் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு நான் உழைச்சி சம்பாதிச்சு என் குழந்தைக்கு ஃபீஸ் கேட்டுவேன் அது முடியலன்னா என் நிலைமை என் குழந்தைக்கு புரிய வச்சு என் ஏற்ற மாதிரி ஒரு ஸ்கூலில் கொண்டு போய் சேர்த்துருவேன் அவள் புரிஞ்சுக்குவா வரேன் வரேங்க

ஒரு பிஎன்டபிள்யூ வாங்கியிருக்கேன் ரெண்டு க்ரெடிட் கார்டு லேப்ஸாக இருக்குது கடன் வாங்கினா போதாதம்மா அது சரியாக கட்டணும் நீங்கள் யார் உங்கள் கிட்ட காசு வசூல் பண்ணுற பொறப்ப பேங்க் எங்கே கிட்ட ஒப்படைச்சிருக்கு இல்லை நான் அதை பேங்க்கில் கட்டிட்டுன்னு சொல்லிட்டேன் நீங்கள் கல்வங்க ஹலோ கேருமா பேசிகிட்டு இருக்க பற்றி எழுந்திருக்கிறேன் போகிற வார இடத்துல பொம்பளை பிள்ளை இருக்குது வயசானவங்க இருக்காங்கன்னு இறக்கப்பட்டோன்னா கதை கேட்காது ஒரு இடத்துல ஒரு நாள் போய் பணம் கேட்டோம்னா அடுத்த முறை பிறப்ப அவங்களாவே பணம் தர இடத்துல இருக்கணும் அப்படி ஒரு மிரட்டு மிரட்டணும் அடிதடி எல்லாம் வேலைக்கு ஆகாது ஏன்னா எல்லாருமே பாவம் மிடில் கிளாஸ் மானத்து கஞ்சன கவரிமான் ஜாதி இன்னும் ஒரு வாரம் டைம் தர yeah <laughs> 嗯，库里。 Söyleme so James. Jessica, bir daha kendine bomba değil mi? Hena acı, belli değil mi? Bir daha kendine James. Huh? பெளிட்டா இங்கே? பெளிட்டா, பெளிட்டா, பெளிட்டா!

ரொம்ப யோசிக்காத ஜெசி இப்பெல்லாம் நீ ரொம்ப பயப்படுற நீ சொல்றதெல்லாம் சரிதான் ரோய் இளங்கோ என்னை விட்டு போயிட்டாரு பட் என்னால் இப்பெல்லாம் டெசிஷன் எடுக்க முடியல வெளியிட்டாவோட டெத்துக்கு அப்புறம் என் கான்பிடென்ஸு குறைஞ்சி போச்சு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பதட்டமாக இருக்கு சட்ட நல்லா என்னை விட்டு போன மாதிரி இருக்கு எனக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல நம்மளை ரிஃப்ளெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு பர்சன் எப்போவும் நம்ம கூட இருக்கணும் ஜெசி என்ன வாழ்க்கை வாழ்றோம் எதுவுமே தப்பு இல்ல இந்த நிமிஷம் தேவைப்படுறது எல்லாத்தையும் மறக்கடிக்கிற அன்பு ஆறுதலும் தான் வேற எதுவும் யோசிக்காதிங் வேணா வேணா ஒரு டிஸ்டர்ப் பண்ணல திஸ் இஸ் கெட்டிங் லேட் நீடி தூங்கிட்டு போலாம்